Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய current affairs GK, especially TNPSC group 2A group 4க்காக தான் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து நிறையா வீடியோஸ் மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ இந்த CURRENT AFFAIRS GK நான் போடுற இந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கொஷின்ஸ் அப்படியே கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபார்மேட்டை மட்டும் நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரியான ஃபார்மேட்டில் நிறையா கேட்குறாங்க. ஸோ இந்த ஃபார்மேட்டில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இப்போ இந்த கொஷினை பார்க்கும்பொழுது 10% ரிசர்வேஷன், இப்போ அந்த 10% எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேட்டகரிக்கு இந்த 10% ரிசர்வேஷன் வந்து இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஸ்டேட் வந்து குஜராத் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட 3 ஸ்டேட்டில் வந்து அமல்படுத்திருக்காங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த 3 ஸ்டேட் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இந்த 10% எடுத்துகிட்டு வந்தது இவங்க தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க, பிஜேபி கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. குஜராத்தில் ஃபஸ்ட்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. குஜராத்தோடைய சிஎம் வந்து விஜய் ரூபானி. ஸோ இவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, நடைமுறைப்படுத்திட்டாங்க. குஜராத்தில் வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லையுமே இனிமேட்டு அந்த 10% வந்து ஆட் ஆகிடும், ரைட்டா? அடுத்தது ஜார்க்கண்டில் ரகுபார் தாஸ் இவங்களும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அண்ட் உத்தரப்பிரதேஷில் யோகி ஆதித்யநாத் இவங்களும் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ குஜராத், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேஷ், ஸோ இந்த மூணுத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10% ரிசர்வேஷன் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த மூணுத்துக்குமே காமனாக இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பாருங்களேன். இவங்க எல்லாருமே வந்து இவங்களுடைய பார்ட்டி என்னன்னா பிஜேபி, பாரதிய ஜனதா பார்ட்டி தான் வந்து இவங்க சார்ந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால அங்கே அவசர அவசரமாக இந்த சட்டத்தை எடுத்துகிட்டு வந்து திருத்தம் பண்ணி டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ சீக்கிரமாக டக்கு டக்குன்னு ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னா எலெக்ஷன் வருது, ரைட்டா? ஸோ இந்த எலெக்ஷன் வர ஒரு காரணத்தினால டக்கு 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 டக்குன்னு இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி தான் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மக்களுக்கான திங்கிங்கிறத ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மிகப்பெரிய பர்பஸ். ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக இந்த 3 ஸ்டேட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்து எந்தெந்த ஸ்டேட்டில் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் ஒன்று மட்டும் நமக்கு வந்து உறுதியாக தெரியுது, பிஜேபி ஆள்கிற ஸ்டேட்டில் கன்ஃபார்மாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிடுவாங்க. தமிழ்நாட்டில் அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அண்ட் இப்போது சமீபத்தில் கிடைச்ச ஒரு விஷயம் என்னென்னா, டிஎம்கே தரப்புலேருந்து மறுபடியும் கேஸ் போட்டிருக்காங்களாம், இந்த மாதிரி இந்த 10% இருக்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டு ஏதோ கேஸ் போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. பட் தெரியல அதெல்லாம் என்னன்ட்டு. பட் இன்னிய வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச நியூஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 ஸ்டேட் குஜராத், ஜார்க்கண்ட், உத்தரப்பிரதேஷ், இது மூணுத்துலேயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க, ரைட்டா? இன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய ஸ்டேட்டில் எது இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அந்த மாதிரி நியூஸ் கிடச்சிது அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான ஃபார்மேட்டில் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ண அந்த 10% இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட் எது, கடைசியாக இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டேட் எது, அண்ட் ஆர்டர் வைஸாக மூணாவதாக இம்ப்ளிமெண்ட் அந்த மாதிரி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஃபார்மேட்டை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. So thank you so much.